தேவனுடைய மகத்துவம் உள்ள நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். வற்றாத நீரூற்று ஊழியங்கள் மூலமாக நடைபெறும் நூற்று நாற்பத்தி எட்டாவது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளின் வேத வினாவிடையை படிக்கும் முன்னதாக கண்களை மூடி ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பாதத்தில் அமர்ந்து செலவிடுகிற இந்த மணித்துளிகளை தேவன் எங்களுக்கு ஆசீர்வதித்து தர வேண்டும் என்று இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளின் வேத வினா விடை பகுதியின் தலைப்பு பண்டிகைகளும் நியமங்களும். வேதாகமத்திலே அநேக பண்டிகைகள் நியமங்கள் கொண்டாடப்பட்டுள்ளது நாம் பார்க்கிறோம். அதை நாம் இந்த நாளிலே கண்டுபிடிக்க போகிறோம். அடியேன் இந்த கேள்விகளுக்கு சம்பந்தமாக ஒரு க்ளூ ஒன்று கொடுப்பேன். அதை வைத்து நீங்கள் என்ன பண்டிகை என்ன நியமனம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டும். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? முதலாவது கேள்வி, கிறிஸ்துவின் மரணம் உயிர்த்தெழுதல் இந்த இரண்டையும் மையப்படுத்துகிற ஒரு நியமனம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணம் உயிர்த்தெழுதல் இந்த இரண்டையும் மையப்படுத்துகிற ஒரு நியமனம். இது எது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு முன்னுதாரணமாக இந்த ஒரு நியமனத்தை ஆண்டவர் நமக்காக வைத்திருக்கிறார். இது என்ன நியமனம்? இந்த நியமனத்தில் பங்கு கொள்ளாவிட்டால் அவருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க முடியாது என்று வேதம் சொல்கிறது. கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொள்கிற அனைவரும் இந்த நியமனத்தில் பங்கு பெற வேண்டும். என்ன நியமனம் இது? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே இதற்கு ஒரு முன்மாதிரியாக இந்த நியமனத்தை நமக்கு செய்து காட்டினார். கண்டுபிடிச்சிட்டீங்களா? இந்த நியமனத்தின் மூலம் சபையில் அநேகர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள் என்று அப்போஸ்தலர் நடவடிக்கைகளை படிக்கிறோம். விடை என்பது ஞான ஸ்நானம். கொலோசையர் இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது அதில் ரொம்ப தெளிவாக ஞான ஸ்நானத்தினுடைய அர்த்தம் சொல்லப்பட்டுள்ளது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மரணமடைந்தது போல நாமும் தண்ணீருக்குள் மரித்து, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது போல நாமும் தண்ணீருக்குள் அடக்கம் பண்ணப்பட்டு வெளியே நாம் வருகிறோம். கிறிஸ்துவுக்குள்ளாக பாவத்துக்கு மரித்து உயிரடைகிறோம். இந்த நியமனத்தை தான் வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். முதல் கேள்விக்கான விடை ஞானஸ்நானம். இரண்டாவது கேள்வி சொல்லுவோமா? வயல்வெளிகளை சம்பந்தப்படுத்தி முற்கால தேவனுடைய பிள்ளைகள் கொண்டாடிய ஒரு பண்டிகை, வயல்வெளிகளை மையப்படுத்தி.
வயல்வெளிகளை மையப்படுத்தி அவர்கள் கொண்டாடின ஒரு பண்டிகை. இது எதை மையப்படுத்துகிறது அப்படின்னு சொன்னா, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வயல் நிலங்களெல்லாம் நமக்கு ஆசீர்வதிக்கிறார், நல்ல பலனை தருகிறார் என்பதற்கு ஒரு அடையாளமாக வயல் நிலங்களை வைத்து மையமாக கொண்டாடப்பட்ட ஒரு பண்டிகை. அந்த வயல்வெளிகளின் பலனை மையப்படுத்துகிற ஒரு பண்டிகை. வேதம் சொல்கிறது அறுப்பு கால பண்டிகை. ஆண்டவர் நல்ல அறுவடையை நமக்கு கொடுக்கிறார் என்பதை மையப்படுத்தும் வண்ணமாகவும், ஒரு காலத்திலே இரண்டாம் முறையாக வரும்பொழுது அறுவடைக்கு அவர் வருவார், நல்ல கோதுமை மணிகளை அவரிடம் சேர்ப்பார் என்பதையும் இந்த பண்டிகையை நினைவுபடுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். விடை என்பது அறுப்பு கால பண்டிகை. மூன்றாவது கேள்வி, ஒரு விடுதலையின் பண்டிகை என்று சொல்லலாம். விடுதலையின் பண்டிகை பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஆசரிக்கப்பட்ட இந்த பண்டிகை விடுதலையின் பண்டிகை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பாவத்தினின்று நம்மை மீட்டுக் கொள்கிறார், நம்மை விடுவிக்கிறார் என்பதையும் இந்த பண்டிகை மையப்படுத்துகிறது நம்ம வேதாகமத்தில் படிக்கிறோம். பழைய ஏற்பாட்டில் இந்த பண்டிகை எப்படி சொல்லப்பட்டது, புதிய ஏற்பாட்டிலையும் இந்த பண்டிகை பேசப்பட்டுள்ளதை நம்ம பார்க்கிறோம். இஸ்ரவேலர் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாகி வந்த பிறகு ஆண்டவர் ஆசரிக்க சொன்ன அந்த பண்டிகை பஸ்கா பண்டிகை என்று வேதத்துல பார்க்கிறோம். பஸ்கா பண்டிகை ரெண்டு நாளாகவும் முப்பத்தைந்து பதினேழுல நம்ம இந்த வசனத்தை படிக்கிறோம். மற்றபடி யாத்திராகமம் புஸ்தகத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து மீட்கப்பட்டு வந்த பிறகு அவர்கள் ஆசரித்த அந்த அனுபவங்களையும் நாம் வேதாகமத்திலே படிக்கிறோம். விடை என்பது பஸ்கா பண்டிகை. நான்காவது கேள்வி சொல்லுவோமா? ஆண்டவரை நினைக்கும்படியாக ஆண்டவர் கொண்டாட சொன்ன ஒரு நியமனம் பண்டிகை எது? ஆண்டவரை நினைக்கும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக சிலுவையில் அடிக்கப்பட்டு இரத்தத்தை சிந்தினார், அவருடைய சரீரத்தை நமக்காக ஒப்புக் கொடுத்தார் என்பதை சித்தரிக்கத்தக்கதாக ஒரு நியமனத்தை ஆண்டவர் ஆசரிக்கும்படிக்கு நமக்கு கட்டளையிட்டார். என்ன நியமனம் இது? சீஷர்களோடு சேர்ந்து இந்த நியமனத்தை ஆண்டவர் ஆசரித்தார். எளிதான ஒரு கேள்விதான். என்ன நியமனம் இது? பரலோகத்துல ஒரு நாள்ல ஆண்டவரோடு கூட இந்த மகிமையான அனுபவத்தில் நாம் பங்கு பெறப் போகிறோம்.
வேதம் சொல்கிறது கர்த்தருடைய ராப்போஜனம் அல்லது திருவிருந்து ஆராதனை என்று சொல்லுவோம். விடை என்பது திருவிருந்து. ஓகே, இந்த நாளின் ஐந்தாவது கேள்விக்கு நாம் செல்வோம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே அவருடைய இருப்பிடம் சம்பந்தமாக ஒரு பண்டிகை கொண்டாடப்பட்டது. பழைய ஏற்பாட்டு காலத்திலே மக்கள் பரதேசிகளாக இருந்தார்கள். அவர்கள் இடம் விட்டு இடம் நகர்ந்தார்கள். இந்த பண்டிகை எது? அதாவது இக்காலத்தை சொல்வோம் என்று சொன்னால், நமக்கு இந்த பூமி நிரந்தரம் கிடையாது, நம் பரலோகத்தை வாஞ்சித்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த ஆராதனை, இந்த பண்டிகை மையப்படுத்துறதை நம்ம பார்க்கிறோம். என்ன பண்டிகை இது? கூடார பண்டிகை. கூடாரங்களை போட்டு அவர்கள், இதுதான் அவருடைய பாரம்பரியம், இடம்பெயர்ந்து நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். கூடார பண்டிகை என்று அவர்கள் கொண்டாடினார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்பொழுது இந்த பூமியின் கூடாரத்தை விட்டு பரலோக ராஜ்யத்துக்கு நாம் கடந்து செல்ல போகிறோம் என்பதை அடையாளப்படுத்தும்படியாக இந்த கூடார பண்டிகையை கொண்டாடப்பட்டதாக நாம் வேதாகமத்திலே படிக்கிறோம். ஆறாவது கேள்வி செல்வோம். உடன்படிக்கையின் நியமனம். உடன்படிக்கையின் நியமனம். பழைய ஏற்பாட்டிலே உடன்படிக்கையின் நியமனமாக ஒன்று செய்யப்பட்டது. அது என்ன? ஆபிரகாமோடு உடன்படிக்கை செய்யப்படும் பொழுது இந்த நியமனத்தை ஆண்டவர் மையப்படுத்துகிறார். இது என்ன நியமனம்? விருத்த சேதனம் என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பதினொன்றாவது வாக்கியத்துல இதை பத்தி சொல்லப்பட்டுள்ளது. நுனித்தோலை நீக்குவது விருத்த சேதனம் என்று நாம் பார்க்கிறோம். இந்த நாளின் கடைசி கேள்விக்கு நாம் வந்துவிட்டோம். பண்டிகைகளும் நியமனங்களும் என்ற பகுதியிலே கடைசி கேள்வி. ஐம்பது என்ற எண் சம்பந்தப்பட்ட ஒரு பண்டிகை. ஐம்பது என்ற எண் சம்பந்தப்பட்ட ஒரு பண்டிகை. ஐம்பது என்ற எண் சம்பந்தப்பட்ட ஒரு பண்டிகை. ஏழு ஓய்வு நாளுக்கு பிற்பாக கொண்டாடப்படுகிற ஒரு பண்டிகை. என்ன பண்டிகை இது? அப்போஸ்தலர் நடவடிக்கையில இந்த பண்டிகை குறித்து நாம் படிக்கிறோம். அதில் ஏற்பட்ட ஒரு அனுபவம், ஒரு வல்லமையான ஒரு அனுபவம். என்ன பண்டிகை இது? லேவியராகமம் இருபத்தி மூன்று பதினாறுல இதை பற்றி நம்ம படிக்கிறோம். நான் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்துல என்ன பண்டிகை இது? பெந்தேகோஸ்தே பண்டிகை. ஏழு ஓய்வு நாட்களுக்கு பிறகு மறுநாள் வருகிற பண்டிகை இந்த பெந்தேகோஸ்தே பண்டிகை என்று நாம் பார்க்கிறோம். விடை என்பது பெந்தேகோஸ்தே பண்டிகை. பண்டிகைகளும் நியமனங்களும் என்ற தலைப்பின் கீழாக வேத வசனத்தை ஆராய்ந்தோம். இதன் மூலம் அநேக பாடங்களை கற்றுக்கொண்டோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. மறுபடியும் மற்றும் ஒரு நிகழ்வில் இணைவோம். அதுவரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.